ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிவலோக ரத யாத்திரையை பற்றி சொல்லுங்கள். செப்டம்பர் எட்டாம் தேதி வந்து தொடங்க போகிறீங்க. இது எங்கெங்கெல்லாம் இந்த யாத்திரை செல்லும், இந்த இலவச யாத்திரை யாரெல்லாம் பயன்பெறலாம்?
முதல் கட்டமாக விஸ்வகுரு ஸ்ரீ ஆத்மீக தர்மபீடத்தின் சார்பில் அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளையின் சேவையாக முதல் கட்டமாக செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி சென்னை மக்களின் நலன் கருதி சென்னை மக்களின் பயன்பாட்டிற்காக இந்த சிவலோக ரத யாத்திரை என்னும் இறுதி ஊர்வல ஊர்தி வழங்கப்பட உள்ளது.
ம். ஸோ இது யார் யாரெல்லாம் பயன்படலாங்க? உங்களை எப்படி தொடர்பு கொள்வாங்க? அது எப்படி? ம்.
இந்த சிவலோக ரத யாத்திரையை பயன்படுத்துவதற்கு வசதி ஏழை எளியோர் என்று கணக்கில் இல்லை. எங்களை தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டால் நாங்களே இதை கொண்டு வந்து
ஐயா, இது யோசிக்காமல் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
பட்டன் இதை யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லைங்க. இப்போ எப்படி உங்களை தொடர்பு கொள்வாங்க? அது எப்படி எந்த மாதிரி கொண்டு போகிறீங்க மக்கள்கிட்ட?
ம் அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளையின் தொலைபேசி தொடர்பு எண்ணில் எங்களுக்கு தொடர்பு கொண்டால் இலவசமாக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எந்த மாதிரியான மக்கள் யார் வேணாலுமா எப்படிங்க?
யார் வேண்டுமானாலும், அதற்கு வயது வரம்பு, வசதி, ஏழ்மை என்ற கோட்பாடுகளுக்கு கிடையாது.
ம்.
தொலைபேசியில் தொடர்ந்தால் நாங்கள் எடுத்துக்கொண்டு தகனம் செய்து அதற்கான வேலையை செய்ய நாங்கள் சேவையை செய்ய தயாராக இருக்கிறோம்.
இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சேவை தொடங்குவதற்கான காரணம் என்னங்க?
என்னை போல் சிலர் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே அந்த சேவை இன்னும் மக்களுக்கு போதவில்லை. ஆகையாலே என்னுடைய மன திருப்திக்காக நான் பிறந்த இந்த பிறவிக்காக ஒரு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு ஒரு மரணிக்கின்ற ஒவ்வொரு மனிதனையும் நான் ஓடிச் சென்று என்னால் சுமக்க முடியாது. அதன் அடிப்படையிலே தான் அந்த சிவலோக ரத யாத்திரையில் எனது படம் பொறித்த ஒரு உருவப்படத்தில் நீ யார் என்பதை நான் அறியேன், என்னையும் கடந்து போகின்ற வாசகத்தோடு அவர்களை எடுத்துச் சென்று இந்த ருத்ரபூமிக்கு தகனம் செய்வதற்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன்.
குறிப்பாகவே வந்து ஒரு ரத யாத்திரை எந்த யாத்திரையாக இருந்தாலும் நல்ல ஒரு யாத் அதாவது வேறு யாத்திரையாக இருந்தால் அவங்களுடைய ஃபோட்டோ வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி யாத்திரையில் உங்களுடைய புகைப்படம் வைக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
அதற்கு தான் சொன்னேன், நீ யார் என்பதை நான் அறியேன், என்னையும் கடந்து போ என்று.
ம்.
அதற்குள்ளேயே அடங்கிவிடும்.
ஆ. ஸோ இந்த மாதிரியான புகைப்படம் அடங்கிய ஒரு ரத யாத்திரை தமிழகம் எங்கும் பார்க்க முடியும்.
என் பிறவிக்கான பயன், நான் இருக்கும் வரை, நான் இறக்கும் வரை நான் ஒருவரை சுமந்தே தீர வேண்டும் என்பது என் பிறவி பயன்.
ம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நிறைய காசிலலாம் போயிட்டு நிறைய விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க. அது ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
இதுவரை ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்காக ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அஸ்திகளை பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, அஸ்தி இருக்கு என்றால் வாங்கி கொண்டு அதை புனித மோட்சம் அடை செய்வதே என்னுடைய வேலையாக, லட்சியமாக இதை செய்து வருகிறேன்.
எதனால் காரணம் என்னங்க?
ஒரு நாள் இரவில் கணவனை கனவில் சிவபெருமான் தோன்றினார். நான் யார் என்பதை கேட்கும் பழக்கம் என்னிடம் இருக்கிறது. தூங்குவதற்கு முன்பு நான் யார், நான் எதற்காக பிறந்தேன், நான் என்ன செய்யப் போகிறேன் என்று ஒரு கேள்வியை கடவுளிடம் வினா வைப்பேன். ஒவ்வொரு முறையும் இந்த நாளுக்கு, இந்த நாளை கடத்திய கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு உறங்கும்போது என்னை யார் என்று கேட்கும் பொழுது ஒரு நாள் இரவில் கனவில் சிவபெருமான் தோன்றி இந்த ஆத்ம மோட்சத்திற்கான மந்திர உபதேசத்தை எனக்கு அளித்துவிட்டு இதை நீ செய் என்று கூறினார். அது கனவா நிஜமா என்று தெரியாது. கடவுள் ரூபத்தில் தோன்றி ஒரு ஒளி வந்தது, ஒரு உபதேசம் வந்தது. அதன் அடிப்படையிலே இதை நான் செய்து வருகிறேன்.
சும்மா அன்றைய கனவு இன்றைய நினைவாக வந்து நிறைவாக பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்துவாக பிறந்தால் ஒவ்வொருவரும் காசிக்கு செல்ல வேண்டும், கங்கையில் முழுக வேண்டும் என்பது இந்து தர்மம். சிலரால் அது செல்ல முடியாது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி, காசிக்கு காசியில் இறந்தால் முக்தின்னு சொன்னாங்க. காசியில் போய் என்னால் இறக்க முடியாது. ஆனால் இங்கு இறந்து போகிறவங்களுடைய அந்த சாம்பலை கொண்டு கங்காவில் கரைக்கும் பொழுது அந்த ஆத்ம மோட்சமடையும் என்பது நம்ம இந்துக்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே ஒவ்வொரு அஸ்திகளையும் என் உறவா, என் தகப்பனாய், என் சகோதரனாய், என் தாயாய், என் மைத்துனராய் நான் பாவித்து அந்த மந்திர உபதேச உச்சாடங்களை செய்து அந்த ஆத்மாவிற்கு மோட்சம் கொடுத்து வருகிறேன்.
மிக்க நன்றிங்க. உங்களுடைய சேவை தொடரட்டும். வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க வளமுடன். சிவாய நமக.